அப்பனா சீக்கிரம் வா. சரி, சோறு ஆகிறதுக்குள்ள சீக்கிரம் வந்துரு.
பச்சை மிளகாயும் இருக்குது, வெங்காயம் இருக்குது. சரிங்களா? பொடியெல்லாம் வச்சிருக்கிறேன். அந்த பொடி ரெண்டு இருக்கு. சாம்பார் பொடி, ரசப்பொடி இருந்துச்சு, சிக்கன் மசாலா, மஞ்சத்தூள், இந்த இது வரமிளகாத்தூள்
எல்லாம் போட்டு தாத்தாக்கு நல்லா செஞ்சு கொடுங்க.
இதெல்லாம் சரி, ஒரு பாட்டில் தண்ணி இருக்குது.
ஓய்.
ஒன்று இருக்கு.
ஓகே.
கவர் கொடுங்க. தக்காளி கவர் போட்டி வாங்கிட்டு வந்துட்டாங்களா? அது கிராமத்துலேயே இருக்கும்போது.
என்ன வரைக்குமே அந்த சோத்தை வந்து திங்கிறதுக்கு நல்லா இருக்குதா? உப்பு உப்பு சரியா இருக்குதா?
போட்டுக்கணும்.
ஆ ஓட்டியா? நல்லா ஒரு நம்ம சாப்பிடு. நான் போயிட்டு பெசால கம் வந்துடுறேன்.
ஆ.
ஆ, ஆயா கிட்ட ஒரு கட்டு பீடி கொடுத்துட்டு போகிறேன். ஆ, ஒவ்வொன்றா வாங்கி குடிச்சுக்கோ. உங்களுக்கு கொடுத்தா ஒரே மட்டும் குடிச்சு போடுவேன். சரியா? போயிட்டு நான் விசாலம் வந்துடுறேன். ஆ, சாப்பிடு, ஒரு நிமிஷம் சாப்பிடு.
என் இடத்துக்கு வர மக்களுக்கு எந்த ஆபத்தும் வரக்கூடாது.
நல்லா இருக்குது, ருசியாக இருக்குதா?
ம்.
ம்.
ம். ருசி இருக்குது வேணும்.
தின்னு, தின்னு.
நீ சாப்பிட்டியால?
நான் சாப்பிட்டேன்.
சாப்பிட்டு
நான் நீ வருவ வருவேன்னு பார்த்துட்டே இருந்தேன். அப்புறம் எனக்கு பசி ஆகிடுது.
ஐயா.
அப்புறம் என்ன வந்துட்டு
சாப்பிடுங்க.
அதுதான்.
நேரம் காபி வச்சிருக்க மக்கள் குடிச்சிட்டு
ஏ தாத்தா.
சாமி.
தாத்தா தெரியுது. ஆயா வந்து
தாத்தா போட்டோ பாருங்க, அங்க பாருங்க, போட்டோ எடுத்துக்கலாம். உனத்தையும் போட வேணாம், ஒரு சைடே ஓடுங்க. உனத்தையும் போடுங்க.
நல்லா ஒரு நிமிஷம் தண்ணியா.
ம்.
ஒரு நிமிஷம் சாப்பிடு.
ஆயா கீழே உட்காருங்க அப்படி.
அதெல்லாம் நீ போடு.
அதெல்லாம் ஆயா அக்கா, அந்த இதுல சொல்லி.
எதுக்கு இந்த அரை பீடிங் வச்சிருக்கீங்க?
கெட்டு போச்சாமா?
கெட்டு போச்சா?
அது போட்டு தம்பு.
அங்க பாருங்க.
சரி.
இன்னொரு போட்டோ எடுத்துக்கலாம்.
இப்படி கையை காட்டு.
ஆயா விரல் மோதிரத்து பாரு.
உனக்கு கொஞ்சம் குழம்பு ஊத்துறான். குழம்பு ஊத்துட்டான்.
போதும்.
ம்.
போதும்.
அப்படியே சாப்பிட்டுக்கிறியா?
நீங்க பாருங்க அக்கா, நீங்க வந்து உட்காருங்க.
பாய்.
Bye, see you, see you, see you.
சாப்பிட்டீங்களா?
ஏ சாப்பிட்ட. நீ மாடு பேட்டு வர வரைக்கும் என்ன பண்ணுறது? அப்புறம் பசி எடுத்துருச்சு. ஆ, நீ நல்லா சாப்பிட்டியா? வரணும்பா. கோழிக்கேட்டு நல்லா இருந்ததா? வறுத்துது. சூப்பர். நான் போயிட்டு ரசாலம் வந்துடுறேன். ஆ, உங்கள் வரைக்கும் அந்த கீழே கொஞ்சம் வீட்டு வேலையெல்லாம் இருக்குது, பார்த்து முடிச்சுட்டு ரசாலக்காம வந்துடுறேன். ம், வந்தோன்னா ஒரு 2-3 நாள் இருக்கிற மாதிரி வரேன். ம், வரையில் தாத்தா மீன் எடுத்து வர சொல்லிச்சு. அங்கேயே குடேல்பல் டேமில் மீன் எடுத்துகிட்டு ஒரு இருந்தால் வருவேன். வந்துடுறேன் காலை நேரமாக. ம், 6 மணிக்கு போனால் 9 மணிக்கு மீன் வாங்கிடுவேன். ஒரு 9:15க்கு வண்டி எடுத்தேனா, ஆ பார்த்து பார்த்து ஒரு 12க்குள்ளே ஒடியாந்துருவேன். ஆ.
நீ வந்தால் தான் நல்லா எங்களுக்கெல்லாம் நல்லாக்கும்.
ஏ
இல்லை, நீ வந்தால் நல்லாக்கும்.
அது எப்படி நல்லாயிருக்கும்?
நீ வந்தால் அப்புறம் மீன் எடுத்துன்னு வர ஆக்கிற தின்னலாம்.
ம்.
நீ வந்து எப்படி நல்லாக்கும்?
நான் வள்ளியில் நல்லா இருக்கு இல்லையா?
ம்.
போர் அடிக்குதா?
அது எப்போ குளிர்தான்.
நான் வள்ளியில் என்ன நினச்சிட்டு இருப்பேன்?
ராஜானி வரலன்னு நினைப்பேன் நினைப்போம்.
அதானே. வருமா அப்படின்னு நினைப்பியா?
ம்.
ஆ.
அதெல்லாம் நினைப்போம்.
எங்கே போனாலும் காணுமே
நாங்கள் இருக்கும்போது நினைப்போம்.
இருப்பேன் நினைப்பேன்.
ம்.
அது ஒன்று போதும் ஐயா, அது ஒன்று போதும். அதுக்கு தேர்த்த நடை.
ம்.
நல்லா ஒரு நம்ம சாப்பிட்டு ராத்து ஒரு நம்ம சாப்பிட்டியா?
ம். ம்.
சரி, ராத்திரிக்கும் அங்கே சோறு இருக்குது, கறியும் இருக்குது, அப்புறம் பச்சை புளி ரசம் வச்சுருக்குது.
ம். ம். ஐயா.
கேட்டு வாங்கி ஃபுல்லாக சாப்பிட்டுக்கோ. ஆ, சாப்பிட்டு ஒரு 2 நாள் ஓட்டு.
ம். ம்.
நான் விசாலம் 11 மணிக்கு வந்துடுவேன்.
ம். ம்.
ஆ,
ஆ.
இப்போ 4 கிலோ மீன் எடுத்து வந்தோம்னா 3 நாளைக்கு வச்சு தின்னலாம்.
ஆ. ம்.
இது அப்புறம் நம்ம கூட்டம் இல்லை, நாம் 4 பேர் தானே.
ஆ.
சோறே இறங்கலையே இன்னைக்கு.
ம்.
நீ லேட் பண்ணி போட்டியா?
ம்.
நீ வருவ வருவேன்னு காத்துன்னு கிடந்தேன்.
ம். ஏன் சாமி, மாடோ தண்ணி இல்லைங்க.
ம். ம்.
கீழே போகணும்.
ம்.
கீழே ஆழமாக மொத்தம் தண்ணி.
ம்.
அங்கே போய் கட்டி வந்தேன்.
ம்.
தண்ணி காட்டணுமா?
அப்புறம்
தண்ணி காட்டி விட்டு போவோமே.
ம்.
அது இப்போ ஆள் இல்லை மாட்டாங்க. ஏய், அதான் மொத்தம் சொல்லிட்டு வந்தேன்.
ம்.
போக மாட்ட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன்.
ம்.
நாங்கள் வந்து உங்களை விட்டு வரதுக்கு ஆயிரும்.
ஆமாம், இருட்டாயிரு.
ம்.
இருட்டு கட்டுக்குள்ள ஓடியாந்துரு.
ம்.
ஆமாம், போனோன்னே எங்களை விட்டோன்னு வந்துரு.
ம்.
ஏன்னா ஆனைக்கேனை வந்துச்சுன்னா வம்பா போயிரு.
அதுவும் தான் தொல்லை, தண்ணிக்கு வரும்.
தண்ணிக்கு வரு.
ம். அன்னைக்கு இந்நேரத்துக்கு தண்ணிக்கு வந்துடும்.
கொஞ்சம் பொழுது சாஞ்சினா தண்ணிக்கு வந்துரு.
ம்.
ஆ, ஒடியாந்துரு.
ம்.
ஜாக்கிரதையாக வரும். ஆனை வந்து கிட்ட கிட்ட போயிடா, சத்தக்கத்து போட்டுறாத.
நான் கிட்டலாம் போக மாட்டேன்.
ஆமாம்,
அது கூட்டமே வருது.
கூட்டமாக வருதா?
ம்.
எத்தனை ரூபாய்?
அன்னைக்கு வந்தது வேறு ஒரு 30 பிடிச்சி.
30 ரூபாயா?
இதுக்கும் அந்த மேட்டுக்கு வந்தது.
30 ஆனை வந்ததா?
ம்.
சார் அடியா. ஆ
செவை செவை செவைன்னு எனக்கு பயம் பிடிச்சுன்னு பயந்தானா.
ஆ ஆ
ம். பயந்துன்னு இந்த பக்கம் வந்துட்டேன்.
ஆ
அப்புறம் போயிட்டாலும் அப்புறம் போனேன்.
ஆறாப்பா. ஆ ம் ம்
கூட்டம் அது எங்கேயோ மேய்ஞ்சிட்டு வருது தண்ணிக்கு. அதுக்கு இங்கே ராகி இல்லை.
ஆ ஆ
ராகி இருந்ததுன்னு வை. ம். நல்லா ராகி தின்னு.
ராய் தின்னு.
ம்.
அதான் அதான் இப்போ தான் மழை இல்லையா, அப்புறம் எப்படி?
ம். நல்லா பச்சை கருதாலும் இருந்துட்டானா நல்லா தின்னு.
ஆ இந்த கிளாக்காய் செடிக்கிட்ட கொடை செடி வர வந்து பைய இறக்கி வை.
ம். ம்.
மழைக்காத்து மட்டும் எடுத்துக்கோ.
ம்.
போய் கிளாக்காய் பறிக்கலாம்.
ம்.
ஊறுகாய் போட்டால் ஜம்முனுக்கும் ஐயா.
ம்.
பொறிச்சு கொடுக்கலாம் பாவம், கொண்டு ஓட்டு.
ம். ஆனை போய் எடுக்குது பாரு, எடுக்குது பாரு ஆனை.
ஆனை பேர் இருக்குதா?
ம்.
அது இடத்துல நான் வந்து அது பேலாமல் இருக்கு.
ம்.
அப்புறம் என்ன
தண்ணி குடிச்சு குடிச்சு ம்.
பேர் வைக்க வேண்டியதான்.
பழக்காய் தின்னும். ம். அது பழக்காய் அது குருவு.
குரு.
ம். பழக்காயில் வந்தாலும் நல்லா தின்னுது.
சரி, நான் செடி இழுத்து பிடிக்கிறேன்.
ம்.
நீ எத்தனை காயெல்லாம் பொறிச்சு அந்த மரக்காயத்தில் போடு.
ம்.
அந்த தரத்து நிறைய பைய வை.
இங்கே வச்சிடலாம்.
ஆ, இந்த மரத்தாண்டி ஒரு தடம் போகுது வராது போ.
ம். பைய விற்று வச்சிடலாம்.
வெய்ய அப்படி வை, தடத்துலேயே வை. எங்கே போகுது?
இங்கே வைக்கலாம்.
ஒரு வாரமாக வை.
ஆ, இது
மரக்காயத்தை எடுத்துக்கோ. ஆ போ.
வா. கலாக்காய் எங்கே நிறைக்குதுன்னு?
ஆ எங்கேயா?
ஆ.
இந்த பக்கம் அங்கோடு.
நிறைய.
முள்ளுக்குள்ளே ஏற்றிக்காத.
ம், நிறைக்குதுன்னு.
ஆனால் எப்படி பொறிச்சு போட்டாங்களே, சடை சடையாக கிடந்தது என் கை.
எங்கே இருக்குது?
ஆ
ம், எல்லாம் பொறிச்சிட்டாங்க. பொறிச்சிட்டாங்கண்ணா.
ஒன்றும் இல்லையா?
ம். பொறிச்சிட்டாங்க.
பொறிச்சு கொண்டு கடையில் விற்று மரத்தை வெட்டி விட்டுருக்காங்க வரையா.
ம் ம், வெட்டிட்டாங்க.
ஆ ஆ
பாரு, வெட்டிக்கிறாங்க பாரு. பொறிச்சிட்டாங்கண்ணா.
ஏதோ கை கட்டுற தூரத்தில் ஒன்றும் இல்லை
ஒன்றுமே காணுமே. ஒன்றுமே இல்லை பாரு.
இல்லையா?
ம்.
இந்த காய் இதில் 3 காய் இருக்குது ஒரு பொடி.
ம், கையை குத்தி முள் குத்தி பனிக்கு.
ஆமாம்,
ஏய், முள்ளு முள்ளு முள்ளு.
இந்த கீழே ஒரு காய் விழுந்துருக்கு பொறுக்கு.
ஆ.
இந்தா
சரி, ஆ. பயிர் போடு போடு.
இந்த கீழே ஒரு காய் பாரு.
எங்க?
கண்ணு தெரியலையா?
ம்.
இங்கே இங்கே ஒன்று விழுந்தது பாரு.
இல்லை.
ம், இந்த இதில் இருக்குது பாரு.
நான் என்ன மூணு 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 காய் தான் பொறிச்சேன்.
உனக்கு தான் கண்ணு நீயா?
ம் ம். இல்லை, நம்ம அதை மேலே கூட இல்லை. அதை பாரு, அங்கே இருக்குது மேலே.
இந்த அது பிடி.
அதான் அதான் வராதுல்ல. அதான் மேலே.
இல்லை எங்கேயா
அது மேலே வராதுல்ல.
எட்டுமா?
மேலுக்கு வராதுல்ல. முள்ளு முள்ளு முள்ளு.
அதை எப்படி இழுத்து பிடி, நான் பிடிச்சிக்கிறேன். ஒரு பிடி பிடி.
இரு இரு, இங்கே ஒன்று இருக்குது. ஏன் கொடை.
முள் அடிச்சுக்க போகுது.
ம் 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 அதை பாரு, அதுக்கு பாரு சாமி.
இந்த பக்கம் வா, விட்டுறேன். அது எட்டாதையா?
பழம் கொடுக்குது பார்த்தியா?
எட்ட மாட்டேங்குது, அது ஓரமாக இருக்குது.
பழம் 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 கீழே இல்லை, மேலே பழம் தான்.
கீழே பாரு, கீழே பாரு, அது விட்டுருக்காங்க.
அது பாரு, ஒரு பழங்க பாரு.
ஒரு பழத்துக்கோசரம்
பழம்
இந்தா ஒவ்வொன்றும் பொறுக்கு.
பழம் பழம் மேலே இருக்குதாங்க. பழம் மேலே இருக்குது, மேலே பாரு. அதில் ஒரு பழங்குது.
ஒவ்வொரு பழத்துக்கோசரம் வந்து இப்போ கையில் முள் ஏற்று, கையில் காலில் முள் ஏற்ற முடியுமா ஐயா?
அதுக்கு ஒரு குச்சி கூட கிடைக்க மாட்டேங்குது. குச்சி தானே.
போன வாரம் வந்திருந்தாங்கன்னா சும்மா சடை சடையே படுத்து கிடந்தது.
ம் இல்லை, அது குச்சி தானே எடுத்துடலாம் மேலே.
இந்த இது கிடக்குது ஒரு நாலஞ்சு கை.
ம்
இது என்ன ஏட்ட மாட்டேங்குது?
குச்சி வேணாம் அதுக்கு. குச்சி ஒரு குச்சின்னு தானே.
இது என்ன இதில் கிடக்குது ஐயா?
ஆ ஆ இழு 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 சொல்கிறேன். ஆ ஆ
இன்னும் கொஞ்சம் இரு, இன்னும் கொஞ்சம் இரு, நான் இழுத்து பிடிச்சிக்கிறேன்.
ஆ வருதா?
இன்னும் கொஞ்சம் இரு, இன்னும் கொஞ்சம் இரு.
ஆ ஆ வர அது வரு.
மழை.
ஆ போடு பண்ணி போடு சொல்லுங்க. சீத்தா பழத்தை உள்ளே போட்டுனுக்குதுங்க. மாடு தின்ட்டு வம்பு தானே.
ம்
வா, இடிச்சு கிளம்பு உள்ள வா. போயிட்டாங்க அவங்க. மாடு வந்து சீத்தப்பழம் தின்றும்.
ம்
அதுக்கு என்ன தெரியும்?
பாவம்,
ம்
நாம் கொண்டு போகிறோம், அது தின்னக்கூடாதுன்னு தெரியுமா?
ஆ ம் அது கிடைச்சா தின்னும்.
அதுக்கு தெரியாதுல்ல. போய் பையன் இறக்கி கொடுத்து போட்டு ஒரே சவாரி ஒடியாந்துரு.
ம் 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 ம்
ஆ பன்னு, அப்புறம் பொரிகல்ல, மிச்சர், முறுக்கு எல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுக்குது.
ம்
அதில் கேட்டு வாங்கி சாப்பிட்டுக்கோ.
ம்
பால் இன்னொரு 6 லிட்டர் இருக்குது. காய்ச்சி போட்டு கொடுக்க சொல்லி இப்பொழுதோட குடிச்சிட்டு ஒரு வேளை சாப்பிட்டு ஒரு 3 நாள் ஓட்டின்னு இப்போ நான் வந்துடுறேன் விசாலம். ஆ, அந்த மீனாக்கி தின்னலாம். அந்த ஒரு 4 நாள் 5 நாள் இருக்கிற மாதிரி வரேன். கீழே சோழி விற்குதப்பா, இல்லைன்னா நிற்குமா? இங்கேயே இருந்துக்குவேன், அவங்களை போக சொல்லி போட்டு இங்கேயே இருந்துக்குவேன். எல்லாம் பார்க்கணுமில்ல. அதான் நானும் ஓடிக்கிட்டே இருக்கிறேன்னப்பா கருமா. காட்டுக்கும் மலைக்கும் சலிக்கிறதில்ல, எப்போ சலிக்கும்னு தெரியல. இந்த நடதாயம் போட்டு ஆளை கொள்ளுதையா. ஒரு 2 பேக்கு 10-15 நாளுக்கு முன்னால் வர அந்த வீட்டில் விட்டு போட்டு போயிட்டேன். அது வாங்கிட்டு போயிடலாம். போன டைம் வந்து 5 நாள் இருந்தேன்ல, இல்லை அழுக்கு துணியோடு கிடக்கு. ஒரு துவைச்சி எடுத்துகிட்டு ஒரு வந்துடுறேன். 2 வருஷம் கழித்து வந்தாலும் அந்த பொருள் அப்படியே தான் பத்திரமா வச்சுருக்காங்க என் மக்கள். நான் கூட மறந்துடுறேன் எந்த பொருள் எந்த வீட்டில் இருக்குன்னு தெரியாதுன்னு. அவங்களே கூப்பிட்டு கொடுக்குறாங்க, அண்ணா ஹெல்மெட் இருக்குதுண்ணா, மணி பர்ஸ் இப்படி விட்டு போட்டு போயிட்டேண்ணா எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ என்ன இருக்குதுன்னு பிரித்து கூட பார்க்குறதில்ல மக்கள். அவ்வளோ வெள்ளந்தி. அதுக்கு தான் இத்தனை நாள் நடக்கிறது. இந்த மனசு கொண்டி தான். பாரு பேக் எடுத்து பாரு, என்னென்ன பொருள் இருக்குதுன்னு மட்டும் பாரு. எல்லாம் வேலையை வசந்த பொருள் தான், ஒன்றுமே தொட்டு கூட பார்த்துக்க மாட்டாங்க மக்கா. நாகரிகம் அப்படி. கீழேந்தா என்ன பண்ணியிருப்பானுங்க. ஆனுங்க, ஈரோட்டிலேருந்து அக்கா கூட்டம் வந்தாங்க காலையில். இல்லை அங்கே கார் கட்டி நிற்கிறாங்க. ஆ போயிட்டு விசால கிளம்பு வரணுங்க. அவங்கள அனுப்பிச்சி கொடுத்துட்டு இப்போ வர. சரி வரணும் ஐயா. அதுக்கு புழுதி இருந்தால் பரவாயில்ல, இப்போ என்ன போகுது. சரி வரேன். தருமந்தான் சொல்லிடுங்க. ஆ குப்பையோடு அப்படியே கிடக்குது. ஒரு மாதம் ஆச்சு இந்த வீட்டில் பேக் வச்சு. அது என்ன ஏதுன்னு திறந்து கூட பார்க்கல. ஒரு வருஷம் கழித்து வந்தாலுமே இந்த பேக் அப்படியே தான் இருக்குது.
அதை யாரும் திறக்க மாட்டாங்க.
ஏன்னா மக்களோட பண்பாடு நாகரிகம் அப்படி.
ம் ம்
இதெல்லாம் அழுக்கு துணி இல்லையா?
ம்
நாளி சிறு பேட்டுற இந்த பக்கம் ரேக்கில் பொருள்கள்லாம் நிறைய இருக்குது.
ம் ம்
இப்படியே வச்சுக்கிறாங்க பாரு மக்கள். இந்த ஜிப்பை போடுறியா?
ம்.
அது பேக் புடி. இது கழட்டு. இதை ஓப்பன் பண்ணி, இதை ஓப்பன் பண்ணு.
இரு இரு இரு. ம்
இது என்னது?
ம் ம்.
கொடை. இது என்னமோ சார்ஜரு. நிறைய கிடக்குது.
ம்.
இல்லை பார்த்துட்டு போயிடலாம். சாரி தெரியுது. இதை ஓப்பன் பண்ணு.
இது
அது விட்டுரு, அதை விட்டு விட்டுரு, அப்புறம் ஓப்பன் பண்ணிக்கலாம்.
ம்.
இதையும் ஓப்பன் பண்ணு. என்னென்ன இருக்குதுன்னே தெரியாது.
ம், தெரியாது.
இந்த ஐயோ ஏடிஎம் கார்டு ஐயா.
ம். ம் ம்.
ஏடிஎம் கார்டு இங்கே இருக்குது. Headset, ATM card.
ம் ம்.
இது என்ன அது ஓப்பன் கண்ணாடி இருக்குது ஐயா. இங்கே
அது உள்ளிக்குது. கண்ணாடி தான்.
ஐயோ, இதெல்லாம் வீட்டில் தான் என்ன எப்படி கிடைக்கும்?
ம்.
எல்லாம் கலக்குது ஐயா. சரி, இந்த இடத்துல போடு.
ம். இது இது மூடிடலாமா?
மூடி. இதாய் அந்த மக்களோட பண்பாடு நாகரிகங்கிறது.
ம்.
2 வருஷம் கழித்து வந்தாலுமே இந்தாப்பா ஒன்ற பொருள் இப்படி விட்டு போட்டு போயிட்டேன் அப்படின்னு பத்திரமா எடுத்து வச்சு கொடுக்குறாங்க பார்த்தியா?
ம். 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 ம் ம்.
அந்த மனசுக்கு தான் நம்ம அடிமை.
ம். ம்.
இதையும் போடு போடு. இந்த உயர்ந்த மனசுக்கு தான் நாம் அடிமை.
ம்.
ரைட்.
ம்.
எழு
ம்.
போகலாம்.
ம்.
ரெடி அவுட் போயிட்டு இருக்கலாமா?
ஆ.
எப்படி நம்ம மக்கள்
ம் ம்.
இதே நம்ம ஊரில்
ம்.
வச்சிருன்னு சொல்ல வேண்டாம். சும்மாவே வச்சு போட்டு இப்படின்னு பாத்ரூம் கீத்ரூம் போயிட்டோம்னா ஜட்டி இருக்கு பொச்சை கழட்டிட்டு போயிடுவான் நம்ம நாட்டுக்காரன். ஆ ஆமாம். இப்படின்னு அக்கட்ட திரும்ப இருக்கிறதில்ல, ஒன்றும் இருக்காது. கீழ் மக்களானோட நாகரிகம் அப்படி, மேல் மக்களோட நாகரிகம் இப்படி. சரி, பத்த மாதிரி. ம்.